Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C group two group four எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு ரெண்டில் நம்ம இப்போது பொருள் தருகை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? இப்போது வகுப்பு ஒன்பது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க, இந்த சீரீஸ் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு ஷோ ஆகும். அண்ட் then video பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வகுப்பு ஒன்பது பொருள் தருக பார்க்கலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது பொருள் தருக இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். குரம் குரம் பல்லு அப்படிங்கிறது சிற்றிலக்கிய வகைகளில் வரக்கூடியது. குரம் பல்லு அப்படிங்கிறது. திறமெல்லாம் அப்படின்னா சிறப்பெல்லாம் அப்படிங்கிறது பொருள். மூன்றினம் அப்படின்னு சொல்லக்கூடியது துறை, தாளிசை, விருத்தம். ஓகேவா? இதை வந்து பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படிங்கிறதுலையும் கேட்கலாம். துறை, தாளிசை, விருத்தம், இது கூட வேற ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு மூன்றினத்தில் அடங்காதது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அப்போ நீங்கள் துறை, தாளிசை, விருத்தம்ங்கிறது மூன்று இனத்தில் வரும். அப்போ எது வராதோ அதை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக டிக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? சிந்தாமணி அப்படின்னா சிதறாத மணி, சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த நூலை தான் நம்ம சிந்தாமணின்னு சொல்கிறோம். சிதறாத மணி அப்படிங்கிறது பொருள். சிந்து அப்படிங்கிறது ஒரு வகை இசை பாடல். அகழி அப்படிங்கிறது கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண். ஓகேவா? கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரணை தான் நம்ம வந்துட்டு அகழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கோட்டைக்கு வெளியில வைக்கக்கூடிய தண்ணினால ஆக்கப்பட்ட அரண். ஓகேவா? கோட்டை சுவர் மாதிரி கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக அமைக்கக்கூடிய ஒரு அரண். அது தண்ணினாலேயே கோட்டைக்கு வெளியில வந்துட்டு அமைச்சிருப்பாங்க. ஸோ அதை தான் அகழி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக அருவி அப்படின்னா மலை முகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. ஸோ மலையிலேருந்து நம்மளுக்கு கீழே விழுறது நம்ம வந்துட்டு அருவி அப்படின்னு சொல்கிறோம். ஆழி கிணறு அப்படின்னா கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறை வந்துட்டு ஆழி கிணறு அப்படின்னு சொல்கிறோம். ஆறுங்கிறது ரெண்டு கரைகளுக்கிடையே ஓடக்கூடிய நீர்ப்பரப்பை ஆறு அப்படின்னு சொல்கிறோம். இளஞ்சி அப்படின்னா பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். நீர்த்தேக்கத்தை நம்ம இளஞ்சின்னு சொல்கிறோம். உரை கிணறுங்கிறது மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையப்பட்ட கிணறு வந்துட்டு சுடுமண் வளையமிட்ட கிணறு வந்து உரை கிணறு அப்படின்னு சொல்கிறோம். ஊருணி அப்படிங்கிறது மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலையை ஊருணி அப்படின்னு சொல்கிறோம். ஊற்றுங்கிறது அடியில இருந்து நீர் ஊறுவ அடியில இருந்து நீர் வந்துட்டு ஊறி வர்றதை ஊற்று அப்படின்னு சொல்கிறோம். ஏரிங்கிறது வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஓகேவா? வேளாண்மை பாசன நீர்த்தேக்கத்தை ஏரி அப்படின்னு சொல்கிறோம். கட்டுக்கிணறு அப்படின்னா சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறை கட்டுக்கிணறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரளை நிலத்தில் தோண்டி கல் அதுக்கப்புறமா செங்கல்லால் உள்ள வந்துட்டு சுவர் மாதிரி கட்டின கிணற கட்டுக்கிணறு அப்படின்னு சொல்கிறோம். கடல் அப்படிங்கிறது அலைகளை கொண்ட உப்பு நீருள்ள ஒரு பரப்பு. கண்மாய் அப்படிங்கிறது பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கக்கூடிய பெயரை தான் கம்மாய் அப்படின்னு சொல்கிறாங்க.
குண்டம் அப்படின்னா சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலையை குண்டம் அப்படின்னு சொல்கிறோம். குண்டு அப்படிங்கிறது குளிப்பதற்கேற்ற சிறு குளத்தை குண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குமிழி ஊற்று அப்படின்னா அடிநிலத்து நீர் ஊ அடிநிலத்து நீரை வந்துட்டு சொல்லலாம். என்னன்னா ஊற்றை வந்து குமிழி ஊற்றுன்னு சொல்கிறாங்க. கூவல் அப்படிங்கிறது உவர்மண் நிலத்தில் தோண்டப்படக்கூடிய நீர்நிலையை கூவல் அப்படின்னு சொல்கிறோம். கேணி அப்படிங்கிறது அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறை நம்ம கேணி அப்படின்னு சொல்கிறோம். புனர்குளம் அப்படின்னா நீர் வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. ஓகேவா? மடை எதுவும் இல்லாமல் தண்ணி பெ தண்ணி அதாவது மழை பெஞ்சா மட்டும் அந்த இடத்துல தண்ணி இருக்கும். அந்த அந்த மாதிரியான குளிக்கக்கூடிய ஒரு நீர்நிலையை புனர்குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கல் அப்படின்னா மலை அப்படிங்கிறதையும் குறிக்குது. குந்த அப்படின்னா உட்கார, கந்தம் மனம், மிசை அப்படின்னா மேல் இல்லைன்னா மேடுன்னு சொல்லுவாங்க. விசனம் அப்படின்னா கவலை, மா அப்படின்னா வண்டு, மது தேன், வாவி அப்படின்னா பொய்கை, வளர் முதல் அப்படின்னா நெற்பயிர், தரளம் அப்படின்னா முத்து, பனிலம் சங்கு, வரம்பு அப்படின்னா வரப்பு, கலை அப்படின்னா கரும்பு, கா சோலை, குலை அப்படின்னா சிறுகிளை, அரும்பு அப்படின்னா மலர் மொட்டு, மாடு பக்கம், நெருங்கு வலை அப்படின்னா நெருங்குகின்ற சங்குகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ வலை அப்படின்னா சங்குகள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடு அப்படின்னா குளக்கரை, ஆடும் நீராடும், மேதி அப்படின்னா எருமை, துதைந்து எழும் அப்படின்னா கலக்கி எழும், கன்னி வாழை அப்படின்னா இளமையான வாழை. ஓகே, இளமையான வாழை மீனை கன்னி வாழை அப்படின்னு சொல்கிறாங்க. சூடு அப்படின்னா நெல் அரிக்கட்டு, சுரிவலை அப்படின்னா சங்கு, வேரி அப்படின்னா தேன், பகடு அப்படின்னா எருமை கடா, பாண்டில் அப்படிங்கிறது வட்டம் அப்படிங்கிறத குறிக்கும், சிமயம் மலையுச்சி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாளிகேரம் அப்படிங்கிறது தென்னை, கோழி அப்படிங்கிறது அரச மரம், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம். இந்த இடத்துல இமயமா சிமயமாங்கிறத நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணுறேன். கோழி அப்படிங்கிறது அரச மரம், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம், தமாலம் அப்படிங்கிறது பச்சிலை மரம். ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா இரும்போந்து அப்படின்னா பருத்த பனை மரம், சந்து அப்படின்னா சந்தன மரம், நாகம் அப்படின்னா நாகமரம். இந்த மரங்களோட பேர் எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக காஞ்சி அப்படிங்கிறது ஆற்று பூவரசு, யாக்கை அப்படின்னா உடம்பு, புணரியோர் அப்படிங்கிறது தந்தவர் அப்படிங்கிற பொருள் தரும், புன்புலம் அப்படின்னா புல்லிய நிலம், தாட்கு அப்படின்னா முயற்சி இல்லைன்னா ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படிங்கிறது குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழுடையவர்களாக விளங்குவார்கள் அப்படிங்கிறது தான். அதாவது நீர்நிலையை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக வந்துட்டு அமைக்கிறவங்களோ அவங்க வந்துட்டு நல்ல ஒரு புகழோட வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படிங்கிறதோடைய பொருள். அடுத்ததா சமய கணக்கர் அப்படின்னா சமய தத்துவவாதிகள் அப்படிங்கிறது பொருள். பாடைமாக்கள் அப்படின்னா பல மொழி பேசக்கூடிய மக்கள். குழியி அப்படின்னா ஒன்று கூடி, தோம் அப்படின்னா குற்றம், கோட்டி அப்படின்னா மன்றம், பொலம் அப்படின்னா பொன் அப்படிங்கிறத குறிக்கும். வேதிகை அப்படின்னா திண்ணை, தூணம் அப்படிங்கிறது தூணை குறிக்கக்கூடிய வார்த்தை. தாமம் அப்படின்னா மாலை, கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியதை தான் கதலிகை கொடி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காலூன்று கொடினா கொம்புகளில் கட்டக்கூடிய கொடியை காலூன்று கொடின்னு சொல்கிறோம். விலோதம் அப்படின்னா துணியால் ஆன கொடியை வந்துட்டு விலோதம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வசி அப்படின்னா மலை, செற்றம் அப்படின்னா சினம், கலாம் அப்படின்னா போர் அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? ஸோ அடுத்து எண்பதுக்கு மேலே பார்க்கலாம். துருத்தி. ஓகேவா? துருத்தி அப்படின்னா ஆற்றிடை குறை அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆற்றின் நடுவே இருக்கக்கூடிய மணல் திட்ட துருத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலர் நிலம் அப்படின்னா பண்படாத நிலம், நவிலல் அப்படின்னா சொல்லல், வையம் அப்படின்னா உலகம், மாக்கடல் அப்படிங்கிறது பெரிய கடலை வந்துட்டு குறிக்கக்கூடியது. இயற்றுக அப்படின்னா செய்க, மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்ற வலை அப்படிங்கிறது பொருள். மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டால், தணல் அப்படிங்கிறது நெருப்பு, தாலி அப்படின்னா சமைக்கக்கூடிய கலன், அனித்து அப்படின்னா அருகில். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு அடுத்தது அனித்து அப்படின்னா அருகில், தவிர்க்க ஒனா அப்படின்னா தவிர்க்க இயலாத, யாண்டும் அப்படின்னா எப்பொழுதும், மூவாது அப்படிங்கிறது முதுமை அடையாமல் அப்படிங்கிறது பொருள். நாருவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல், மைவனம் அப்படின்னா மலைநெல், முருகியம் குறிஞ்சிப்பறை, பூஞ்சினை அப்படின்னா பூக்களை உடைய கிளை அப்படிங்கிறது பொருள். சிறை அப்படின்னா இறகு, சாந்தம் அப்படின்னா சந்தனம் அப்படிங்கிறது பொருள். பூவை அப்படின்னா நாகனவாய் பறவைய பூவை அப்படின்னு சொல்றாங்க. பொலம் அப்படின்னா அழகு, கடறு அப்படின்னா காடு, முக்குழல் அப்படின்னு சொல்லக்கூடியது கொன்றை, ஆம்பல், மூங்கில், இதனால ஆன குழல்களை தான் முக்குழல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொலி அப்படின்னா தானிய குவியல், உலை அப்படின்னா ஒரு வகை மானதான் உலை அப்படின்னு சொல்றாங்க. வாய் வெறியி அப்படின்னா சோர்வால் வாய் குளறுதலை வாய் வெறியின்னு சொல்றோம். குருளை அப்படின்னா குட்டி, இணைந்து அப்படின்னா துன்புறுதல், உ-, உயங்குதல் உயங்குதல் அப்படின்னா வருந்துதல், படிக்கு உர அப்படின்னா நிலத்தில் விழ அப்படிங்கிறது பொருள். கோடு அப்படின்னா கொம்பு, பூட்டை கிணறு அப்படின்னா கமலை நீர் பாய்ச்சும் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. ஓகேவா? கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. முருகு அப்படின்னா தேன் சொல்லலாம், மனம் சொல்லலாம், அக-, அழகு சொல்லலாம். அடுத்து மல்லல் அப்படின்னா வளம், செரு அப்படின்னா வயல், கரிக்குருத்து அப்படின்னா யானை தந்தத்தை கரிக்குருத்துன்னு சொல்றாங்க. போர் அப்படிங்கிறது வைக்கோர் போர், புரைதப அப்படின்னா குற்றமின்றி, தும்பி அப்படின்னா ஒரு வகை வண்டு. ஓகேவா? தும்பிங்கிறது வண்டு. துவரை அப்படின்னா பவளம், மறை தாமரை மலரை குறிக்குது.
விசும்பு அப்படிங்கிறது வானம், மறைங்கிறது மான் அப்படிங்கிற ஒரு பொருளையும் குறிக்கும். ஓகேவா? மதியம் அப்படின்னா நிலவு, தீபம் விளக்கு, சதிர் நடனம், தாமம் அப்படின்னா மாலை, தெங்கு அப்படின்னா தேங்காய், இசை புகழ், வறுக்கை அப்படின்னா பலாப்பழம், நெற்றி அப்படின்னா உச்சி, மால்வரை அப்படின்னா பெரிய மலை அப்படிங்கிறது பொருள், மடுத்து பாய்ந்து, கொழுநிதி அப்படின்னா திரண்ட நிதி, மறுப்பு அப்படின்னா கொம்பு, வெறி அப்படின்னா மனம், கழனி வயல், செறி சிறந்த, இரிய அப்படின்னா ஓட, சூழ் அப்படின்னா கரு அப்படிங்கிறது பொருள், அடிசில் அப்படின்னா சோறு, மடிவு சோம்பல், கொடியனார் அப்படின்னா மகளிர், நற்றவம் பெருந்தவம், வட்டம் எல்லை, வெற்றம் அப்படின்னா வெற்றி, அல்லல் அப்படின்னா சேறு, பழனம் அப்படின்னா நீர்மிக்க வயல், வெறியி அஞ்சி, பார்ப்பு அப்படின்னா குஞ்சு, நாவலோ அப்படின்னா நாள் வாழ்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்த்தா வந்துட்டு சொல்லக்கூடிய வார்த்தை தான் நாவலோ அப்படிங்கிறது. இசைத்தாள் அப்படின்னா ஆரவாரத்தோடு கூவுதல், நந்து அப்படின்னா சங்கு, கமுகு பாக்கு, முத்தம் அப்படின்னா முத்து, புரிசை அப்படின்னா மதில், அணங்கு அப்படின்னா தெய்வம், சில் காற்று அப்படின்னா தென்றல் காற்று, புலை சாளரம், மாகால் அப்படின்னா பெருங்காற்று, முன்னீர் அப்படின்னா கடல், கயம் அப்படின்னா நீர்நிலை, ஓவு ஓவியம், நியமம் அப்படின்னா அங்காடி, விண் வானம், ரவி அப்படின்னா கதிரவன், கமுகு அப்படிங்கிறது பாக்கு, அறம் நற்செயல், வெகுளி சினம், ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி, நசை விருப்பம், நல்கல் வழங்குதல், பிடி அப்படின்னா பெண் யானை, வேலம் அப்படின்னா ஆண் யானை, யா அப்படின்னா ஒரு வகை மரம், பாலை நிலத்துல இருக்கக்கூடிய ஒரு வகை மரத்தை தான் யா அப்படின்னு சொல்கிறோம். பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும், ஆறு அப்படின்னா வலிங்கிற பொருள் இருக்கு, பனை அப்படின்னா முரசு. இது வந்து எந்த நை வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு பொறுமையாக நீங்கள் வந்துட்டு ஆன்சர் பண்ணணும். அடுத்ததாக நரந்தம் அப்படின்னா நாரத்தை, அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வகுப்பு பத்து பொருள் தருக. உங்களுக்கு வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நோட்ஸ் வந்துட்டு நீங்கள் வேணும் மெட்டீரியலாக நம்ம வந்துட்டு புக்ஸ் வந்து அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ மூணு புக்காக வந்துட்டு உங்களுக்கு வரும். உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அமேசான்லையும் நம்ம புக்கு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அமேசானில் வேணாலும் வாங்கிக்கலாம். வீடியோலேயே நீங்கள் பார்த்து படிக்கிறதா இருந்தாலும் படிக்கலாம். நான் கண்டிப்பாக அடுத்து அடுத்தடுத்து வந்துட்டு நான் உங்களுக்கு அடுத்தடுத்த டாபிக்ஸை வீடியோஸாகவும் கொடுப்பேன். ஓகேவா? ஸோ உங்களுடைய கன்வீனியண்ட்டாக நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.